அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் முஹர்ரம் மாதம் முதல் 10 நாட்களும் நம்ம ஓத வேண்டிய ஒரு சிறப்பான திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருக்குமே தெரிந்த ஒரு dikr தான் இந்த திக்ரை. இந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதத்தில் இந்த முதல் 10 நாட்களும் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி வந்த ஒரு சிறப்பான dikr தான் இந்த ஒரு திக்ரை. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீனோட வயிற்றில் அகப்பட்டிருக்கும் போது இந்த ஒரு திக்ரை ஓதி வந்தாங்க. அவங்களோட dua க்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்று அந்த மீனோட வயிற்றில இருந்து காப்பாற்றின நாளும் இந்த முஹர்ரம் மாதம் தான். இந்த ஒரு திக்ரை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதி வந்ததுனால அந்த மீனோட வயிற்றில் அந்த இருளில் எப்படி சிக்கி தவிச்சு இந்த திக்ரின் மூலமாக அவங்க இந்த உலகத்துக்கு இந்த வெளிச்சத்துக்கு வந்தாங்களோ, அவங்களுடைய கஷ்டங்களை எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீக்கினானோ அதே போல் நாமும் இந்த முஹர்ரம் மாதத்தில் இந்த முதல் 10 நாட்களும் இந்த ஒரு திக்ரை நாம் அதிகம் அதிகமாக ஓதி வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்களையும் அல்லாஹு தஆலா லேசாக்கி வைப்பான். நம்ம எந்த ஒரு மனநிலையில் இந்த ஒரு திக்ரை ஓதி வரோமோ அந்த ஒரு நியத்தை அப்படியே அல்லாஹு தஆலா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பான். எந்த ஒரு நோக்கத்திற்காக நாம் இந்த ஒரு திக்ரை ஓதி வரோமோ அந்த நியத்தை அப்படியே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு கபூலாக்கி கொடுப்பான். எப்படி நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அந்த மீனோட வயிற்றில் அந்த இருளில் சிக்கி தவிக்கும் போது இந்த ஒரு திக்ரின் மூலமாக அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவங்கள எப்படி இந்த வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வந்தானோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் அல்லாஹு தஆலா நமக்கு நீக்கிடுவான். கவலைகளா கஷ்டங்களா துன்பங்களா இந்த ஒரு திக்ரை நம்பிக்கையோடு ஓதிவாங்க, நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும். நடக்காது என்ற விஷயத்தை கூட மிக எளிதில் நடத்தி காட்டக்கூடிய ஒரு சிறப்பான dikr. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எப்படி அல்லாஹுடைய உதவி கிடைச்சதோ அதே போல் நமக்கும் இந்த ஒரு திக்ரின் மூலமாக அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். நம்பிக்கையோடு ஓதிவாங்க. நம்ம எந்த ஒரு மனநிலையில் இந்த ஒரு திக்ரை ஓதி வரோமோ அந்த நியத்தை அப்படியே அல்லாஹு தஆலா நமக்கு கபூலாக்கி கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரம் 10 நாட்களும் இந்த ஒரு திக்ரை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அவங்கள அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா காப்பாற்றினாலும் இந்த முஹர்ரம் 10ல் தான். அந்த ஒரு சிறப்பான dikr என்ன அப்படின்னா லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹா இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். இந்த dua வுடைய பொருள், வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன்.
இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் முதல் 10 நாட்களும் இந்த ஒரு திக்கரை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அல்லாஹு சுப்ஹான தஆலா நம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.